தமிழ்நாட்டை தாண்டி வேற மாநிலங்களுக்கு போகிறப்ப அங்கே நான் நம்ம ஊர் உணவை தேடுறதில்ல. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு லோக்கல் உணவு இருக்கும், அதை தேடி போய் சாப்பிடுவேன். ரீசண்டாக நான் பெங்களூர் போனப்ப கோரமங்கலாவில் இருக்கிற பசவேஸ்வர் கானாவாலிங்கிற உணவகத்துக்கு போனேன். உத்தர கன்னடா அப்படின்னு சொல்கிற வடக்கு கர்நாடக உணவு ஸ்பெஷலிஸ்ட்டு இந்த பசவேஸ்வர் கானாவாலி உணவகம். எப்பவுமே பரபரப்பாக இருக்கிற கோரமங்களா ஐந்தாவது பிளாக்கில் ஒரு கட்டடத்தோட முதல் மாடியில் இருக்கு இந்த பசவேஸ்வர் கானாவாலி உணவகம். உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற உணவு வகைகள், நச்சுன்னு டேஸ்டாக சாப்பிட்றவங்களுக்கான உணவுகள், இவை ரெண்டும் சேர்ந்த கலவையாக இருக்கு சாப்பாட்டு மெனு. சர்வ் பண்ணுறவங்களோட உபசரிப்புக்கு நூறுக்கு மேலே மார்க் இருந்தால் அதை நான் கொடுப்பேன். முதல்ல கோசம்பரி, தோல் நீக்கின பாசி பயிறு, மெல்லிசா துருவின கேரட், பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வெள்ளரி, கேரட், முள்ளங்கி சேர்த்த சாலடு. கோசம்பரி சாலடுக்கு அப்புறம் ரைத்தா சர்வ் பண்ணாங்க. இந்த மூணு ஐட்டமுமே பச்சை காய்கறி அல்லது பயிறு போட்டு செய்யற ஆரோக்கியமான உணவுகள். மூணு வகை பாலியா சர்வ் பண்றாங்க. நம்ம ஊரு பொரியல் கூட்டு ரெண்டையுமே கன்னடத்துல பாலியான்னு சொல்றாங்க. மட்கி பாலியா,
This one.
Matki.
முளைக்கட்டின நரிப்பயிறு, வெங்காயம், பச்சை மிளகாய், கரம் மசாலா பொடி போட்டு செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்டாக இருந்ததுனால திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். அடுத்ததா சொப்பின பாலியா, அதாவது கீரை பருப்பு கூட்டு.
इसका नाम क्या?
Suppu Palya में.
அப்புறம் Badanegayi Ennekayi பாலியா, நம்ம ஊர் எண்ணெய் கத்திரிக்காயை தான் அப்படி சொல்கிறாங்க. அடுத்தது ஜுங்கா, இதை கடலை மாவில் செஞ்ச கட்லெட்னு சொல்லலாம், பட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கல. ரஞ்சிக்கான்னு ஒரு டிஷ் சர்வ் பண்ணாங்க. அது என்னன்னா சிவப்பு மிளகாயில் செய்கிற சட்னியாம்.
இது தவிர பதனைக்காய் சட்னி சர்வ் பண்ணாங்க. கத்திரிக்காயும் பெரிய வெங்காயமும் சேர்த்து செஞ்ச சட்னி அது. அதுலேயும் வெல்லத்தை போட்டு வச்சிருந்தாங்க. அதனால அந்த டேஸ்ட்டும் சுமார் தான். முக்கியமா அப்பளம் பத்தி சொல்லணும். நம்ம ஊர் அப்பளம் மெல்லிசா காத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் சர்வர் எடுத்துட்டு வரப்போவே பறந்து கீழே விழுந்துடும். இங்க அப்பளம் நல்லா தடிமனா இருந்தது, டேஸ்டும் நல்லா இருந்தது. இத்தனை சைட் டிஷ் இருந்தும் இதெல்லாம் போதாதுன்னு ரெண்டு வகை ஊறுகாய் வேற வச்சாங்க. மாங்காய் ஊறுகாய் ஒன்று, இன்னொன்று எலுமிச்சையில செஞ்ச இனிப்பு ஊறுகாய். இது தவிர மூணு வகை பொடி வச்சிருந்தாங்க. வேர்க்கடலை பொடி, நைஜர் விதை பொடி, தேங்காய் பொடி. இந்த பொடிகளை அவங்க சட்னி பவுடர்னு சொல்றாங்க. ஒரு விருந்து சாப்பாடு எப்பவுமே ஸ்வீட்டோட தான் ஆரம்பிக்கும். பசவேஸ்வர் கானாவாலி உணவகத்துல அருமையான போலியோட அமக்கலமா ஆரம்பமாகுது சாப்பாடு. கடலைப்பருப்புல செஞ்ச இனிப்பு போலி. பொதுவா போலிய Obbattu இல்லைன்னா ஹோலிகேன்னு கன்னடத்துல சொல்றாங்க. போலி மேல நிறைய நெய்யை வேற ஊத்துறாங்க. பொதுவாகவே பசவேஸ்வர் கானாவாலி உணவகத்துல நெய் அதிகமா பயன்படுத்துறாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. போலி சாப்பிட்டதும் ஜோவார ரொட்டி கொடுக்குறாங்க. அதாவது நாட்டு சோளத்துல செஞ்ச ரொட்டி. ரொட்டி மேல ஒரு பெரிய வெண்ணெய் கட்டியே வைக்கிறாங்க. ரொட்டி முழுக்க வெண்ணெய் கட்டியை வச்சு தேய்க்கணுமா. முழு ரொட்டியும் வெண்ணெயில ஊறினதும் ஒரு சின்ன துண்டு ரொட்டியை எடுத்து மூணு வகை பாலியால ஏதாவது ஒன்று சேர்த்து சாப்பிடணுமா. இப்படி சாப்பிட்டா வயிறு நிரம்பின ஃபீலிங் வருது. வெண்ணெய், ரொட்டி, பாலியா இந்த மூணு சேர்ந்த காம்பினேஷன் அதி அற்புதம், செம்ம டேஸ்ட். பாலியாவுக்கு பதில் ரொட்டியோட மூணு வகை பொடியிலையும் ஏதாவது ஒன்று வச்சு சாப்பிடலாமா. பாலியாவே வயிற்று ரொப்பிட்டதால நான் ரொட்டியோட பொடியை சேர்த்து சாப்பிட்டு பார்க்கல. மூணு ஜோவார் ரொட்டி சாப்பிட்டாலே வயிறு ஃபுல் ஆயிடுது. ஆனால் அதுக்கப்புறமா சாம்பார், ரசம், தயிர் இதெல்லாம் வேற கொடுத்தாங்க.
ஒரு டம்ளர்ல மோர் கொடுத்தாங்க. சாப்பிட ஆரம்பிக்கிற போதே மோரையும் கொண்டு வந்து வச்சிடுறாங்க. மோர் காலி ஆனதும் கேட்காமலேயே திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. மோர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ரொட்டி வைக்கிறப்பவும் ஒரு வெண்ணெய் கட்டியை வைக்கிறாங்க. சாலட், ரைத்தா, பொரியல் எதுவாக இருந்தாலும் அன்லிமிட்டெடு தான். அதுவும் நம்ம கேட்காமலே பார்த்து பார்த்து சர்வ் பண்ற அந்த மனசு இருக்கே, அது தெய்வங்க. சென்னை ஹோட்டல்லலாம் நம்ம கேட்டால் கூட கவனிக்காத மாதிரி போயிடுவாங்க. இது எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்க? நாங்கள் மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு போனதுனால கூட்டம் அதிகம் இல்லை. ஆனால் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்றப்ப செம கூட்டம். ரெண்டு சாப்பாடு அறுநூத்தறுபது ரூபாய். Value for money. மொத்தத்தில் ஒரு ஆரோக்கியமான பாரம்பரியமான உணவு சாப்பிட்ட திருப்தி எனக்கு கிடைச்சிது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பெங்களூர் போகிறப்ப ஒரு முறை பசவேஸ்வர் கானாவாரி உணவகத்தில் போய் உத்தர கன்னடா உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் இந்த ஹோட்டலுக்கு பெரிய ரசிகராக மாறிடுவீங்க.